இல்லை டைரெக்டாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு குவேரா ஒரு best ஆப்ஷன் நான் சொல்லுவேன். நீங்கள் இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டா இன்ஸ்டால் பண்ணி உங்களோட டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் தொடங்கலாம். இந்த குவேரா ஆப்பில் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப ஒரு ஹண்ட்ரட் காயின் கிடைக்கும். நீங்கள் நான் கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோட லிங்க் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணாலும் உங்களுக்கு அது ஹண்ட்ரட் காயின்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆப்பில் போய் ஆப் ஸ்டோரில் போய் என்ன பண்ணணும், குவேரான்னு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த குவேராங்கிற ஆப் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், இன்ஸ்டால் பண்ண வேண்டியது தான். இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு மிஞ்சி போனால் ஒரு ஒரு டூ மினிட் கூட எடுத்துக்காது. ஏன்னா உங்களோட இன்டர்நெட் ஸ்பீடை பொறுத்தது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஒன்ஸ் இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த ஸ்க்ரீன் வரும். ஜஸ்ட் என்னென்ன டீட்டெயில்னு காட்டுவாங்க. அதை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், இது வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் எக்ஸிஸ்டிங் கூகுள் அக்கௌண்ட் வழியாக நீங்கள் லாகின் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஃபேஸ்புக் வழியாக கூட நீங்கள் லாகின் பண்ணலாம். நான் இது வரைக்கும் அது மாதிரி செய்யாதனால நான் என்ன பண்ண போகிறேன், சைன்அப் பண்ண போகிறேன். அதாவது சைன்அப் பண்ண போகிறப்ப ஃபுல்லாக எல்லாமே நம்ம இமெயில் அட்ரஸ்லேருந்து எல்லாத்தையும் கொடுத்து நம்ம சைன்அப் பண்ணுவோம். அதுதான் best ஆப்ஷனாக நான் விரும்புகிறேன். நான் சைன்அப் பண்ண போகிறேன். உங்கள் இமெயில் அட்ரஸ், அப்புறம் மொபைல் நம்பர், அப்புறம் உங்களுக்குள்ள பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணுங்கள். இதில் வேணும்னா நீங்கள் அந்த என்னோடய இன்விடேஷன் கோடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் எல்லா டீட்டெயிலும் போட்டதுக்கப்புறம் சைன்அப் பண்ணுங்கள். சைன்அப் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்த ஒரு விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு ஃபோர் டிஜிட்டு செக்யூரிட்டி கோடை உங்களை போட சொல்லும். உங்களுக்கு விருப்பமான ஒரு ஃபோர் டிஜிட்டு உங்களுக்கு என்ன மைண்டில் இருக்கோ அதை நீங்கள் ஒரு டூ டைம் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். அது வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி இந்த நீங்கள் ஆப்பை ஓப்பன் பண்ணுறப்ப உங்கள்கிட்ட கேட்கும். நீங்கள் அந்த கோடை என்ட்ரு பண்ணால் தான் இந்த ஆப்பே ஓப்பன் ஆகும். ஒன்ஸ் நீங்கள் அந்த பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இமெயிலுக்கு ஒரு லிங்க் ஒன்று குவேராலேருந்து வரும். அந்த இமெயில் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி அதை வெரிஃபை பண்ணணும். அந்த வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் இந்த அக்கௌண்ட்டு ஆக்டிவேட் ஆகும் உங்கள் ஃபோன்லேருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்டு ஓ ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம போய் அடுத்த டீட்டெயில் என்ன வருதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பண்ண போகிறது உங்கள் பேன் கார்டு நம்பரை நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் ஃபைனலாக மொபைல் நம்பர். இதெல்லாம் கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் நீங்கள் ஒரு ஃபண்டை பர்ச்சேஸ் பண்ணுறப்பயோ இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறப்பையும் அந்த ஓடிபி உங்கள் மொபைலுக்கு வரலாம். அந்த மொபைலுக்கு வர்றப்ப நீங்கள் அந்த நம்பரை கரெக்டாக நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருந்தா தான் உங்கள் மொபைலுக்கு அலர்ட் வரும். இல்லாட்டி எகெயின் நீங்கள் ஒரு மேனுவலான ஒரு ரிக்வஸ்ட்டை கொடுத்து அதை மாற்ற வேண்டி இருக்கும். ஸோ இந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் இது சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும்.
இந்த ஸ்க்ரீனில் என்னென்ன கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த ஊரில் இருக்க லோக்கல் அட்ரஸ் கேட்குது. இப்போ நீங்கள் லோக்கல் ரெசிடெண்ட்டாக இருந்தால் உங்களோட வீ ஊரில் உள்ள உங்கள் வீட்டு நம்பரு, ஸ்ட்ரீட் நேமு, அப்புறம் சிட்டி பேர், அப்புறம் அந்த சிட்டிக்கு உள்ள பின்கோடு, அதாவது பின்கோடுன்னு சொல்லுவோம், சிக்ஸ் ஒன் ஃபோர் ஒன் இந்த மாதிரியான ஒரு கோடு வரும்ல, அந்த கோடு சொல்கிறேன். அதுக்கப்புறம் கண்ட்ரியை நீங்கள் தேர்ந்தெடுங்க. நீங்கள் சப்போஸ் என்ஆர்ஐயாக இருந்தால் உங்களோட கண்ட்ரி வந்து நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த என்ஆர்ஐ நாட்டோட பேரை நீங்கள் குறிப்பிடுங்க. குறிப்பிட்டு அதுக்குள்ளே என்ன அட்ரஸ் இருக்கோ அதை எல்லாத்தையும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக கவனமாக ஃபில் பண்ணுங்க. இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் மேரீடா, நான் மேரீடா, அதுக்கப்புறம் நீங்கள் மேலா ஃபீமேலாக இந்த டீட்டெயில் எல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்க, அதாவது நீ இந்தியன் ஒரிஜின் மாத்திரம் இருந்தால் மாத்திரம் இந்தியன் ரெசிடென்ட் இந்தியன் எடுங்க. அதுக்கப்புறம் என்ஆர்ஐயாக இருந்தால் நீங்கள் என்ஆர்ஐக்கு உள்ள ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா கீழே அந்த அப்டேட்டுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்டேட்டை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் சிக்னேச்சர் பண்ணணும். உங்கள் ஃபிங்கரை வச்சு அந்த ஒரு குறிப்பிட்ட பாக்ஸ் இருக்குல்ல, சைன் ஹியர்னு போட்டிருக்கேன், அதில் வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் ஃபிங்கரை வச்சு சைன் பண்ணுங்கள். சைன் பண்ணிங்கன்னா சைன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா இது உங்கள் சிக்னேச்சர் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இதுக்கப்புறம் கே அந்த ஸ்க்ரீனில் இருக்க டீட்டெயில் எல்லாம் கரெக்டாக இருக்கா, அதாவது இமெயில் அட்ரஸ்ஸு, அப்புறம் உங்கள் பேர், டீட்டெயில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரீன் அடுத்த ஸ்க்ரீன் வரும். இந்த ஸ்க்ரீனில் உங்களோட நீங்கள் என்னென்ன ஆக்சுவலாக நீங்கள் மேரிடாக இருந்துச்சுன்னா மேரிடு, அதுக்கப்புறம் வீடு இருக்கா, எப்படி இருக்கா, இந்த டீட்டெயிலாம் கேட்கும். இது உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். இது உங்களோட விருப்பத்தை பொறுத்தது. சப்போஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சா அதை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். வந்து உங்கள் மந்த்லி இன்கம் என்ன, நீங்கள் எவ்வளோ எப்படி வச்சுருக்கீங்க, இதெல்லாம் கேட்கும். எல்லாத்தையும் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் வேண்டாம் நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் இப்போ நான் வந்து சொல்ல விருப்பம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் அதில் செலக்ட் பண்ணி நீங்கள் கண்டினியூ பண்ணிடலாம். அதனால் எதுவும் நமக்கு எந்த தடங்களும் வரப்போகிறதில்ல. ஸ்க்ரீனில் உங்களோட பேங்க் டீட்டெயில் நீங்கள் ஃபில் பண்ணணும். இந்த டீட்டெயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க்கோட ஐஎஃப்எஸ்சி நம்பர்னு ஒன்று இருக்கும். அந்த யூனிக் நம்பர் எடுத்து இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் மேலே போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க் பேங்க் நம்பர் இருக்குல்ல, அதை வந்து டூ டைம் நீங்கள் என்டர் பண்ணணும். டூ டைம் என்டர் பண்ணதுக்கப்புறம் கீழே ஃபைனலாக வந்து அது சேவிங் அக்கௌண்ட்டாக, கரண்ட் அக்கௌண்ட்டாக, என்ஆர்ஐ அக்கௌண்ட்டாக, இல்லை என்ஆர்ஐ அக்கௌண்ட்டாக, இந்த டீட்டெயிலாம் நீங்கள் ஃபில் பண்ணணும். கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா அந்த டீட்டெயில் எல்லாம் ஸ்மூத்தாக போகும். நேரத்தில் இதில் கீழே நீங்கள் இந்த நாமினிக்கு நீங்கள் ஆட் பண்ணணும்னு நினச்சா கூட அந்த நாமினி டீட்டெயில் ஆட் பண்ணிக்கோங்க. நாமினி டீட்டெயில் கம்ப்ளீட்டாக ஆட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்ட் இன்வெஸ்டிங்கிற அந்த ஆப்ஷன் வந்துடும். இப்போ நமக்கு அந்த ஆப் வந்து ரெடியாக இருக்குது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. இனிமேல் நம்ம இதில் mutual fund வாங்க ஆரம்பிக்கலாம். டைரக்ட் ஃபண்டில் நீங்கள் எந்த புரோக்கர் வழி இல்லாமல் நீங்களே டைரெக்டாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்னும் டைரக்ட் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்போ உங்களோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது ரொம்ப கம்மி. நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன்.
நம்ம ஏற்கனவே வந்து குவேராவில் வந்து எப்படி லாகின் பண்ணுறது, எப்படி யூசர் நேம் பாஸ்வேர்டு ஆட் பண்ணுறது, எப்படி உங்கள் பேங்க் நம்பரை ஆட் பண்ணுறது, எப்படி பேன் கார்டு நம்பர் அப்டேட் பண்ணுறது, உங்கள் நாமினி எப்படி ஆட் பண்ணுறது, எல்லா டீட்டெயிலும் பார்த்தோம். இப்போ இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அந்த குவேரால ஆப்பில் யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்டை வாங்குறது உங்கள் அக்கௌண்ட்டில். இதில் வந்து ஒன்லி டைரக்ட் ஃபண்டு மாத்திரம் தான் இருக்கும். ரெகுலர் ஃபண்டு வந்து இந்த திட்டத்தில், அதாவது இந்த ஆப்பில் இருக்காது. நீங்கள் ரெகுலர் ஃபண்டில் அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி நீங்கள் ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி பண்ணுங்கள். டிரெக்ட் ஃபண்டு மாத்திரம் இந்த ஆப்பில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குவேராவில் மேலே பார்த்தீங்கன்னா வரிசையாக ஒரு மூணு ஐக்கான் இருக்குது. இது வந்து நீங்கள் உங்களோட ஃபேமிலி அக்கௌண்ட்டை வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் கார்ட் ஒன்று இருக்குது. இந்த கார்ட்டில் தான் வந்து எப்படி நீங்கள் அமேசான்லேயோ இல்லை ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரியான சைட்டில் போய் எப்படி நீங்கள் ஒரு ஆன்லைன் போர்ட்டலில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இந்த கார்ட்டுங்கிறது ஒர்க் பண்ணும். இந்த கார்ட்டில் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான ஃபண்டை வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து அந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு ஃபண்டை எப்படி வாங்குறதுன்னு இதில் பார்க்கலாம். நான் ஜஸ்ட் உங்களுக்கு ட்ரையல் தான் காட்ட போகிறேன். அது ஃபுல் ப்ராசஸ் நான் பண்ண மாட்டேன். இருந்தாலும் ஓரளவு ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் நம்ம இந்த ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இப்போ நான் ஆட் ஃபண்டு போயிட்டேன். இப்போ ஆட் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் எல்லா ஃபண்டும் இதில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் எல்லா ஃபண்டும் இந்த டீட்டெயில் இருக்கும். இதில் நீங்கள் ஃபுல் டீட்டெயில் நீங்கள் போய் தேடி பார்க்குறத விட உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் எதை வேணாலும் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு நான் எஸ்பிஐ ஹைப்ரிட் ஃபண்டை பற்றி நான் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டு வந்துடும். அந்த ஃபண்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது ஒன் இயரில் எத்தனை ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, இதோட வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ்னா த்ரீ இயரில் ஃபண்டு கொடுத்த ரிட்டர்ன் என்ன அந்த டீட்டெயில் இருக்குது. மேலும் அந்த ஃபண்டோட பேரில் நீங்கள் மேலே கிளிக் பண்ணாலே அந்த ஃபுல் கிராஃப்லேருந்து எல்லாம் வந்துடும். இது எவ்வ மூணு ஒன் இயரில் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, ஃபைவ் இயரில் ரிட்டர்ன் எவ்வளோ கொடுத்துருக்கு, ஆல் டைம் ஹை எவ்வளோ கொடுத்துருக்கு அப்படின்ட்டு எல்லா டீட்டெயிலும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் இதில் இதோட க பியர் கம்பேரிசன் சொல்லுவாங்க. அதாவது இதே மாதிரி இந்த கேட்டகரி ஃபண்டில் மற்ற மற்ற ஃபண்டுகள் எப்படி செயல்பட்டுச்சுன்னா அந்த டீட்டெயில் இதில் பார்க்கலாம். தேர்டு பார்த்தீங்கன்னா இதில் எந்தெந்த போர்ட்ஃபோலியோ, அதாவது போர்ட்ஃபோலியோவில் எது இதில் எப்படி எவ்வளோ பங்குகள் இதில் இருக்குது அந்த டீட்டெயில் இதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது சிம்பிளான சிஸ்டம், ஆனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால் நிச்சயமாக நீங்களும் இதில் முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. நம்ம போய் ஒரு கார்ட்டில் போய் ஒரு ஃபண்டை ஆட் பண்ணுவோம். உதாரணத்துக்கு இது மேலே உள்ளது வரிசையாக நான் ஒவ்வொரு ஐக்கானும் சொல்லிடுறேன். இது ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவதாக நம்ம பார்க்குறது வந்து லிக்விட் ஃபண்டு. இந்த இதில் என்ன பார்த்தீங்கன்னா இந்த ருப்பி ஐக்கான் போட்டிருக்கிறது ஃபுல்லாக லிக்விட் ஃபண்டு. நீங்கள் பேங்க்கில் ஹோல்ட் பண்ணுற மாதிரியே இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து லிக்விட் ஃபண்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதாவது பேங்க்கில் வந்து ஐடியலாக போட்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கிடைக்கும். அதே இது நீங்கள் லிக்விட் ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்போ உங்களுக்கு seven to eight eight percent வரைக்கும் கிடைக்கும். செவன் பாயிண்ட் சிக்ஸில் வரைக்கும் கிடைக்கும் ஆவரேஜாக. அடுத்தது வந்து நம்ம இதில் பார்க்க போகிறது இதில் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ், அதாவது ஃப்ரீ டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து சில மியூச்சுவல் ஃபண்டுகள்லாம் கொடுக்குது. அதில் வந்து அந்த டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. இது இருந்தாலும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா டேர்ம் இன்சூரன்ஸுன்னு சொல்கிறத அது எப்படி என்னன்னு உங்களுக்கு நான் ஒரு வீடியோ நான் போட்டு காட்டுறேன். அந்த வீடியோவில் எவ்வ எந்த அளவு எவ்வளோ நீங்கள் குறிப்பாக நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் கிடைக்கும். அந்த டீட்டெயில் நான் உங்களுக்கு பிறகு சொல்கிறேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது இஎல்எஸ் ஃபண்டு. அதாவது உங்களுக்கு அதாவது டேக்ஸ் சேவ் பண்ணுறதுக்காக நிறையா டேக்ஸ் பெனிஃபிட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. இஎல்எஸ்எஸ் ஃபண்டுகள்னு சொல்லுவோம். இதில் அந்த மாதிரியான டாப் ஃபண்டுகளை தான் அவங்க செ செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் என்னோடய ரொம்ப ஃபேவரட்டான ஃபண்டு வந்து Aditya Birla Sun Life tax relief ninety six ஃபண்டுங்கிறது. இதே மாதிரி ந நல்ல நல்ல திட்டங்களை ரொம்ப சிம்பிளாக எடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு திட்டங்களை நீங்கள் எடுத்து நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் போய் நேராக போய் அந்த ஃபண்டோட அந்த பேரில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட டீட்டெயில் உங்களுக்கு எல்லாம் கிடச்சிரும். இந்த பாருங்க, நான் இந்த ஃபண்டோட இதில் கிளிக் பண்ணியிருக்கேன். இது ஒன் இயரில் எவ்வளோ பெர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, த்ரீ இயரில் ரிட்டர்ன் கொடுத்தது எவ்வளவு, ஃபைவ் இயரில் கொடுத்த ரிட்டர்ன் எல்லாம் அந்த டீட்டெயில் ஃபுல்லாக இதில் தெரியுது நமக்கு. ஓகே, அடுத்ததாக இதில் பார்க்குறது அதாவது கான்ஸ்டண்ட்டாக வந்து எந்த best mutual fund ஃபுல்லாக ஒர்க் ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குங்கிறத பற்றி அதோட லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எதை வேண்டாலும் நீங்கள் போய் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் டாப் ஃபைவ் ஈக்விட்டிலையும் அப்புறம் டெப்ட் ஃபண்டில் எது ரொம்ப நல்லதாக வந்து குயர், அதாவது குயரியன்ஸ்னால் இந்த இந்த ஆப்ஸை வந்து நிறைய பேர் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்காங்களோ, அதாவது இந்த குறிப்பிட்ட ஃபண்டை தேடி அதில் முதலீடு செய்கிறது தான் இந்த த்ரீ மந்த்துக்குள்ளே உள்ள டீட்டெயில் தான் இவ்வளோ ஃபண்டையும் அதில் லிஸ்ட் அவுட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் டாப் ஃபண்ட் சர்ச்சஸ் இந்த குவேரியன், அதாவது இந்த ஆப்பை யூஸ் பண்ணி எந்த ஃபண்டை அதிகமாக சர்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இதில் பார்த்துருக்க காமிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இன்டர்நேஷ்னல் ஃபண்டுலேருந்து லோக்கல் ஃபண்ட்லேருந்து எல்லா டைப் ஃபண்டுகளும் இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு ஒரு ஃபண்டை நம்ம தேர்ந்தெடுத்து அதில் எப்படி முதலீடு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம எஸ்பிஐ ஹைப்ரிட் ஃபண்டில் முதலீடு பண்ணி பார்க்கலாம். எஸ்பிஐயில் போய் நம்ம முதலீடு பண்ணுவோம். இதில் நீங்கள் எஸ்ஐபி வேண்டாலும் இதுலேருந்து வேண்டாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் ஃபர்தர் வரிசையாக ஸ்டெப் இருக்கும். அதனால் நம்ம நான் எஸ்ஐபிங்கிறத நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், நான் நீங்கள் எஸ்ஐபி நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸோ இல்லை ஃபைவ் தௌசண்ட் ருபீஸோ நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் அதோட காலகட்டங்கள் கேட்கும். எந்த மா எத்தனை மாதங்கள் நீங்கள் முதலீடு பண்ண போகிறீங்க, இல்லை எத்தனை வருடங்கள் நீங்கள் முதலீடு பண்ண போகிறீங்கன்னு கேட்கும். அதற்கான காலகட்டங்கள் எல்லாம் நீங்கள் குறித்து வச்சு அந்த டேட்டை செலக்ட் பண்ணி அதை ஃபுல்லாக எல்லா டீட்டெயிலும் நீங்கள் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம இன்றைக்கி இதில் பண்ண போகிறது வந்து லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ண போகிறோங்கிறது தான் பார்க்க போகிறோம். லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நான் இந்த ஃபண்டில் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் நான் முதலீடு பண்ணுறதா வச்சுக்குவோம். இதில் போயிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், எய்தர் நீங்கள் ஆட் டு கார்ட்டும் போடலாம், இல்லை டைரெக்டாக நீங்கள் பர்ச்சேஸும் பண்ணலாம். இப்போ நான் ஆட் டு கார்ட்டில் போட்டிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதுலேருந்து நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். அந்த ஆட் டு அந்த கார்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபுல் லிஸ்ட்டில் ஃபுல் டீட்டெயிலை கொண்டு போய் காட்டும். இப்போ இதில் ஈவன் நீ இங்கே வேணாலும் கூட நீங்கள் இதை எடிட் பண்ணி வேண்டாம் நீங்கள் ஃபைவ் தௌசண்டாக கூட நீங்கள் ஃபைவ் தௌசண்ட்ங்கிறத டென் தௌசண்டாக கூட நீங்கள் மாற்றிக்கலாம், இல்லை தௌசண்டாக கூட நீங்கள் மாற்றிக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம ரெடி ஆகிட்டோம். இப்போ நம்ம லம்சம் முதலீடு பண்ண போகிறோம். அதாவது இந்த எஸ்பிஐ ஈக்விட்டி ஹைப்ரிட் டைரக்ட் ஃபண்டில் நம்ம லம்சம் முதலீடு பண்ணுறதா நம்ம வச்சுக்குவோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், போய் ப்ளேஸ் ஆர்டருங்கிறத கிளிக் பண்ணுறேன். ப்ளேஸ் ஆர்டர் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இது ஆர்டர் கன்ஃபார்ம் பண் கன்ஃபார்ம் பண்ண சொல்லுது. நான் ஆர்டர் கன்ஃபர்மேஷன் பண்ணுறேன். இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து நெட் பேங்கிங்னு ஒன்றும், அடுத்தது என்இஎஃப்டி ஆர்டிஜிஎஸ்ல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கும் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் நெட் பேங்கிங் மூலியமாக தான் நான் பண்ண போகிறேன். நெட் பேங்கிங் மூலியமாக நம்மளோட எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அந்த அமௌண்ட் வந்து அந்த ஸ்க்ரீனில் தெரியும். அதுக்கப்புறம் நம்ம பே நவுங்கிற பட்டனை நீங்கள் கீழே ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பே now press பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நேராக உங்களுக்கு ஒரு மெயில் கன்ஃபர்மேஷன் வரும். ஆக்சுவலாக நீங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறீங்க, பட் ஸ்டில் அது கம்ப்ளீட் ஆகலை. நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணணுன்னா உங்களோட நீங்கள் எந்த பேங்க்கை நீங்கள் லிங்க் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கோட வெப்சைட்டில் போய், இப்போ தான் இந்த பேங்க்கோட வெப்சைட் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இதில் ஐசிஐசிஐ பேங்க்கோட வெப்சைட்டில் லிங்க் பண்ணி வச்சுருக்கிறதுனால ஐசிஐசிஐ பேங்க்கோட வெப்சைட்டில் இருக்கிறேன். இப்போ அதில் நம்ம அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு எப்படி நம்ம நார்மலாக வந்து ஒரு பர்ச்சேஸை எப்படி கம்ப்ளீட் பண்ணுவோமோ அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா நம்மளோட ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகும். அதோட டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு இமெயில் வரும். Within two two days. For example, இன்றைக்கி நீங்கள் ஒரு மதியானம் ஒரு டூ ஓ கிளாக் இல்லை க மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் இல்லை லெவன் ஓ கிளாக் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு ஒரு நாள் விட்டுட்டு டே ஆஃப்டர் டுமாரோ வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். இதே ஆப்பில் உங்களுக்கு நீங்கள் அந்த டீட்டெயிலை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் வேணும்னா கூட நீங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட் ஜெனரேட் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஸ்டேட்மெண்ட் நீங்கள் எதர் நீங்கள் வெப்சைட்டு, அதாவது அந்த மியூச்சுவல் ஃபண்டோட வெப்சைட்டில் போய் நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணலாம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்கள் ஆப்பில் மாத்திரம் தான் காட்டும். மற்றது நீங்கள் ஆக்சுவலாக வேண்டாலும் நீங்கள் அவங்க மியூச்சுவல் ஃபண்ட் வெப்சைட்லேருந்து போய் நீங்கள் அந்த ஸ்டேட்மெண்ட் நீங்கள் ஜெனரேட் பண்ணிக்கலாம்.